Hi friends, welcome to Real Value Cars. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதத்தை டிபெண்ட் பண்ணி ஒரு ஆஃபர், ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஆஃபர். ஒரு ஒரு ரூபா பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு ஏழு எட்டு வண்டி இருக்குது. ஸோ அதெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அடுத்த பட்ஜெட்டில் என்னென்ன வண்டி இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். நல்ல ப்ரைஸ் ஆஃபருங்க, மிஸ் பண்ணிட வேண்டாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான். ஆஃபீஸ் கமிஷன் வந்துடும். ஆஃபீஸ் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பர்சன்டேஜ் தான், அது பெருசாலாம் எதுவும் இல்லை. ஸோ ஆஃபீஸ் கமிஷன்னா நிறையா வரும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படி ஒன் லேக்குக்கு டூ பர்சன்டேஜ் தான். ஸோ ஃபிக்ஸட் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏழு எட்டு கார் ஒன் லேக் பட்ஜெட்டில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டு ரெண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சில பட்ஜெட் வண்டியெல்லாம் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும், அந்த வண்டி பர்டிகுலராக அந்த வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக்லாம் வேணும் அப்படின்னா நம்ம கரெக்டாக எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியும் நம்ம காமிக்கிறதுனால மேலாப்பில் தான் காமிக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன கார்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க அந்த ஆஃபரை. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு வந்து அந்த ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாயில் என்னென்ன வண்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். செவர்லெட்டில் ஸ்பார்க்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் பெட்ரோல். ஸோ இந்த வண்டியோட காஸ்ட் வந்து ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம். பாருங்கள், ஆடி ஆஃபருக்கு ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. எஃப்சி எல்லாம் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. ஸோ வண்டி வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. நல்ல ஒரு ஃபேமிலி யூஸ்க்கு சூப்பரான வண்டி, ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாயில் கிட்ஸ். ஸோ ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஸோ சூப்பரான ப்ரைஸுங்க, ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம். நல்ல ஒரு ஃபேமிலி யூஸ்க்கு சூப்பர் வண்டி. பார்த்திங்கன்னா உள்ள ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. Power window, power steering, leather seats எல்லாம் வந்துடுது. ஸோ ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் வருது. செவர்லெட்டில் ஸ்பார்க். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து model, L P G petrol, F C insurance கிடையாது, நம்ம போட்டுக்கிற மாதிரி இருக்கும். போட்டு கொடுத்தா சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இருக்கிற கண்டிஷன் ஆஸ் யூஷுவல் கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம். ஸோ இதில் ஆஃபீஸ் கமிஷன் வந்துருங்க. ஆஃபீஸ் கமிஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ பர்சன்டேஜ். ஸோ ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டியோட ரேட்டுங்க. ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், இருபத்தாறு வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியை நம்ம ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது எல்லாமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறது எல்லாமே. ஹுண்டாய் அசன்ட் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், இருபத்தி எட்டு வரைக்கும் உங்களுக்கு பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஏசி முதற்கொண்டு ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டி ஒரு சூப்பர் கண்டிஷன் வண்டி, ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் வருது. ஜென் எஸ்டிலோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடல்.
எஃப்சி இன்சூரன்ஸ் நம்ம போட்டுக்கிற மாதிரி இருக்குங்க. போட்டு கொடுத்தா சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இருக்கிற கண்டிஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் பெட்ரோல் வண்டி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ வந்துடுது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹோண்டா சிட்டி. பாருங்கள், ஒரு சூப்பரான வண்டி, பெட்ரோல், பியூர் பெட்ரோலு. எஃப்சி இருபத்தாறு வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. மூணு ஓனர் வந்துடுறாங்க. ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு செடான் டைப் வண்டி. எல்லாம் ஃபிக்ஸட் ப்ரைஸுங்க. ஸோ நம்மகிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா கமிஷன், ஆஃபீஸ் கமிஷன் வந்து ஒரு மூணாயிரம் ரூபாய் வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, இப்போ ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாயில் நம்மக்கிட்ட ஒரு ஆறு ஏழு வண்டி காமிச்சோம். ஸோ அடுத்து என்னென்ன ப்ரைஸில் இருக்குது வேறு வேறு வண்டிங்கிறதையும் பார்த்துடலாம் வாங்க. அது ஒரு ஆஃபர் ப்ரைஸ் கொடுக்கலாம். எஸ்எக்ஸ் ஃபோர் வந்து பாருங்கள், மாருதி சுசுகி எஸ்எக்ஸ் ஃபோர் ரெண்டு வண்டி இருக்குது. ஸோ இந்த ரெண்டு வண்டியுமே வந்து நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸாக இந்த மாதம் ஃபுல்லாகவே இதுதான் ப்ரைஸுங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸு. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு. இந்த பிளாக் கலர் வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வந்துடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஓனர் வந்துடும். இதில் எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தொம்போது வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு எஃப்சி போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ போட்டு கொடுக்கறதுக்கு அது சார்ஜ் பண்ணுவாங்க. ஏன்னா ஆஃபர் ப்ரைஸ் அப்படின்றப்ப அதில் வந்து இதாகாது. ஸோ ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துர்லாங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மாருதி சுசுகி எஸ்எக்ஸ் ஃபோர் ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் பெட்ரோல் வண்டிங்க. அதில் ஒரு ப்ரீமியம் டைப்பு ஹுண்டாயில் சொனாட்டா. ஸோ இந்த வண்டி நல்ல ஒரு டீசல் வண்டியும் கூட. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே current, alloys wheel, air bag, உள்ளே வந்து ஏசிலாம் நல்ல சில்னஸ் ஏசி இருக்குது. ஸோ சூப்பர் ப்ரைஸ் ஒன்று சொல்கிறாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செவர்லெட்டில் பீட்டு. ஸோ இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். நல்லா பார்த்துங்க, வண்டியில் சூப்பர் கண்டிஷனு, டீசல் வண்டி. ஸோ இந்த வண்டியோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸாக ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹோண்டாவில் அக்கார்டு. ஸோ ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஸோ ஆட்டோமேட்டிக் கியர், நிறைய பேர் ஆட்டோமேட்டிக் கியர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நம்மள்ட்ட இப்போதைக்கு அவைலபிள் இது ஒன்று தான் இருக்குது. ஸோ பாருங்கள், இந்த வண்டியோட ஆஃபர் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாம். ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூபா வரைக்கும் நம்ம இதை கோட் பண்ணி இந்த முப்பதாயிரரூபா கம்மி பண்ணி நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பாருங்கள், அதாவது ஹுண்டாயில் ஐ டென். ஸோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், பேப்பர்ஸ் இருபத்தெட்டு வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரைஸ் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒம்போதாயிரரூபா கொடுத்து எடுத்துக்கோங்க. சூப்பரான கண்டிஷனு. ஸ்டேரிங் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்து பவர் ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்கில் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ ரொம்ப டைட்டாக இருக்கும். நார்மல் இது மாதிரி இருக்கும். அது ஒன்று தான் இதில் கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லலாம். மத்தபடி என்ஜின்லாம் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒம்போதாயிரம் வருது. ஸ்கோடாவில் நம்மள்ட்ட பாருங்கள் ரெண்டு வண்டி இருக்குது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் டீசல் வண்டி.
ரெண்டு ஓனர் வந்துடுறாங்க. ஸோ வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அலாய்ஸ் வீல் எல்லாமே வந்துடும். ஸோ இந்த வண்டியோட காஸ்ட் நம்ம வந்து நல்ல ஒரு சூப்பர் ப்ரைஸ் கொடுக்கலாம். ஒரு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரரூபா ஃபிக்ஸட் ப்ரைஸுங்க. நீங்கள் மார்க்கெட்டில் செக் பண்ணி பாருங்கள். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஸ்கோடா அன்றைக்கி ரெண்டரை ரெண்டே முக்கால் மூணெல்லாம் போட்டு வச்சுருக்கிறாங்க. நான் நானே பார்த்துருக்கேன். ஸோ நம்ம வந்து ரீசனபிளாக தான் நம்ம ப்ரைஸ் போடுவோம். ஸோ நல்ல ப்ரைஸ் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒம்போதாயிரங்க. அதே மாதிரி இந்த வண்டி பெட்ரோல் வண்டி ரெண்டாயிரத்தி எட்டு எஃப்சி இன்சூரன்ஸ் நம்ம போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. நாலு பவர் விண்டோ மட்டும் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க. நாலு பவர் விண்டோஸ் மட்டும் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துர்லாங்க. ஸோ இந்த வண்டி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஹுண்டாயில் ஐ டென் ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, கோயம்புத்தூர் நம்பரு. வண்டி பார்த்திங்கன்னா ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ஜின் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றொம்பது பர்சன்டேஜ் என்ஜின் நல்லா இருக்குங்க. அலாய்ஸ் வீல் போட்டிருக்காங்க. இதில் வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டுக்கிற மாதிரி இருக்கும், ஏசி லைன் செக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அந்த வண்டி வந்து ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸு, ஒரு லட்சத்தி ஒம்போதாயிரம் ஃபிக்ஸட் ப்ரைஸுங்க. ஒரு லட்சத்தி ஒம்போதாயிரம் ஃபிக்ஸட் ப்ரைஸு ஹுண்டாயில் ஐ டென். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டாட்டாவில் மான்சா. ஸோ குவாட்ராஜெட் என்ஜினு. என்ஜின் வந்து பாருங்கள், நல்ல தெளிவு. நீங்கள் யாரை வேணால் கூப்பிட்டு வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ வண்டியோட பாடி லைன் பாருங்கள். நல்ல ஒரு சூப்பர் ஆஃபர் ப்ரைஸ் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரம் கொடுங்க, எடுத்துக்கலாம். குவாட்ராஜெட் என்ஜினு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே டோட்டல் கரண்ட்டில் இருக்குது. வண்டி பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஏசி நல்ல சில்னஸ் இருக்குது. கியர் ஷிஃப்டிங் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ அது கியர் ஷிஃப்டிங் பண்ணுறது அந்த புஷ் எதுவும் மாற்றுற மாதிரி இருக்கலாம். ஸோ நீங்கள் அதை வந்து அது மட்டும் தான் இந்த வண்டியில் மைனஸு. நீங்கள் யாரை வேணாலும் கூப்பிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. அடுத்து ஒரு ரோ லோ பட்ஜெட்டுங்க, ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட். ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், டீசல் வண்டி. பேப்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, உங்களுக்கு பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது, இருபத்தெட்டு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இண்டிகா டீசல், நல்லா ஓட்டி பழகலாம் சூப்பராக. நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு பெயிண்டிங் கீண்டிங் டச்சப்லாம் போட்டு வச்சுட்டோம்னா ஃபேமிலிஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டியோட காஸ்ட் வந்து வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் வருதுங்க. ஐம்பத்தஞ்சாயிரம் மட்டும்தான், லோ பட்ஜெட்டு. எடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மைனர் ஒர்க்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த சூப்பர் சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். இந்த ஆடி ஆஃபரை மிஸ் பண்ணிட வேண்டாம். பாருங்கள், நல்ல ஒரு இந்த மாதம் ஃபுல்லாகவே நான் சொன்ன ப்ரைஸ் தான். நீங்கள் அடுத்த வீடியோ நான் அப்டேட் பண்ணால் கூட நான் இதே ப்ரைஸ் தான் சொல்லுவேன். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபிக்ஸட் ப்ரைஸுங்க. நாங்கள் சொல்லியிருக்க ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான தான், ரீசனபிளாக தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்க்கிங் எதுவும் பெருசாக கிடையாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே போட்ட பழைய ரேட்லேருந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து கரெக்டான ரேட் தான் சொல்லியிருக்கோம். ஸோ நீங்கள் மார்க்கெட்லையும் செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு காரும் நாங்கள் என்னென்ன ரேட் சொல்லியிருக்கோமோ அதை நீங்களும் கம்பேர் பண்ணி பாருங்கள் அப்படின்ட்டு. ஸோ எல்லாருக்கும் ஆடி வாழ்த்துக்கள். இந்த சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.